அவங்களா மனசு வந்து நமக்கு செய்யணும். நம்மளா போய் செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு யாரையும் நம்ம வந்து கம்பல் பண்ணக்கூடாது. அது வந்து ரொம்ப தவறான ஒரு செயல் மக்களே. என்ன அப்படின்னா, எப்படி சொல்கிறதுனே தெரியல. Welcome my dear friends. அதாவது என்ன அப்படின்னா, நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வாங்க நான் வந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலே கூட டாப்பிக்கில் பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, அதாவது யாருமே யார்கிட்டையும் போய் அவங்களா நமக்கு மனம் வந்து ஹெல்ப் பண்ணணும். நம்மளா போய் எனக்கு பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அது வந்து ஒரு தவறான இஷ்யூ. எப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஹெல்ப் பண்ணும்போது அவங்க வந்து அதையே வீடியோவாக எடுத்து எனக்கு இவங்க செஞ்சாங்க, அவங்க இந்த ஹெல்ப் பண்ணாங்க அப்படி இப்படின்னு போடும்போது அதை வந்து அவங்க பார்த்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு போய் கமெண்ட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி நான் இருக்கேன், எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், அவங்களுக்கு மட்டும் செஞ்சுருக்கீங்க எனக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு தவறான செயல். ஏன் அப்படின்னா, அவங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு மனசு வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க. இதை வந்து நம்ம போய் கம்பல் பண்ணி எனக்கு செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது மக்களே. அது வந்து ஒரு தவறான செயல். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இந்த யூடியூப் சேனல் வச்சுருந்தாலும் சரி வச்சிருக்கலனாலும் சரி அவங்கவுங்க வந்து விருப்பப்பட்டு செய்கிறது. இதனால் வந்து நீங்கள் வந்து என்னென்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு போய் ஒருத்தருக்கு செஞ்சோன்னா இன்னொருத்தர் போய் அவங்கள்ட்ட போய் கேட்கும்போது ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு நல்ல மனசு இருந்து கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறவங்க கூட, அதாவது நம்ம எல்லாருக்கும் பண்ண முடியாது. ஏன்னா ஹெல்ப் அப்படின்றது அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் செய்ய முடியும். மக்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்க எல்லாருக்குமே செஞ்சுட்டு இருக்க முடியாது, எல்லாராலையும் முடியாது. ஸோ அதனால் வந்து என்ன அப்படின்னா, கரெக்டாக கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கையில கூட இந்த மாதிரி எல்லாரும் கேட்குறாளே, நம்மளால் செய்ய முடியலையே, கமெண்ட்ஸை பார்த்துட்டு நம்மளை கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட செய்யாமல் போயிடுவாங்க. ஸோ அதனால் அது தப்பு, தவறான ஒரு செயல் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை தான் கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னா, நிறைய பேர் நம்ம சேனலில் கூட வரீங்க, நிறைய பேரோட சேனலில் போய் பார்க்குறீங்க. பார்க்கும்போது நிறைய பேர் வந்து எனக்கு இந்த உதவி செஞ்சாங்க, ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த ஐடியை வந்து அப்படியே நோட் பண்ணிட்டு போய் எனக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், நானும் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஒரு தவறான செயல் மக்களே. அப்படி யாரும் அந்த தப்பை செய்யாதீங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கா மனசு வரணும், மனசு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை வரும். அப்போ தான் வந்து அவங்களாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அதை போய் பார்த்துட்டு போய் எனக்கு செய்யுங்க, நீங்கள் வந்து அவங்களுக்கு மட்டும் செஞ்சுருக்கீங்க இல்லையா, நான் பார்த்தேன், அதனால் நீங்கள் எனக்கும் செஞ்சதே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மைண்டே வந்து மாற்றிட்டு போயிடுவாங்க. உண்மையா இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்காக நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறவங்களும், ஆஹா நம்ம ஒரு ஆளுக்கு செஞ்சோம்னா எல்லாருக்கும் செய்யணும்னு சொல்கிறாங்களே, நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்லவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த உதவி கூட கிடைக்காம போயிடும். ஸோ அந்த தவறை யாருமே செய்யாதீங்க மக்களே.
அவங்க வந்து சேனல் வச்சுருந்தாலும் சரி, சேனல் வச்சிருக்கல அப்படின்னாலும் சரி, அவங்க வந்து அந்த ஐடியை நோட் பண்ணிட்டு போய் அவங்கள்ட்ட போய் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறது தப்பு. அது மாதிரி வந்து நீங்கள் நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. அப்புறம் வந்து என்னென்னா, நம்பர் கொடுத்து நம்பர் வாங்கி பேசி அது மூலமாகவும் அந்த ஐடியை நோட் பண்ணி நம்பர் கேட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்களா? நிறைய பேர் சொல்கிறாங்க. அது தப்பு நண்பர்களே, அப்படி யாரும் செய்யாதீங்க. அவங்களாம் மனசு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு எனக்கு செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லும்போது அவங்க எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்காங்களோ, அவங்க நம்மளை விட கஷ்டப்படுறவங்களா கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி யாருமே செய்யாதீங்க நண்பர்களே, அது தவறான செயல். நான் ரொம்ப நாளாகவே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஸோ சொல்கிறேன். யாரும் நான் வந்து இண்டிவிஜுவலாக வந்து எல்லாரையும் சொல்லலை, அப்படி கேட்குறவங்க அவங்கள தான் சொல்கிறேன். அவங்களாம் மனசு வந்து கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணால் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம போய் நீங்கள் எனக்கு பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு தவறான செயல் ஃப்ரெண்ட்ஸ். அதை யாருமே செய்யாதீங்க. இதுதான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது. இந்த விஷயம் நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு உண்மை நம்புனீங்க அப்படின்னா, உண்மை நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல விஷயம்னு நினைக்கிறேன். வேறு என்ன சொல்கிறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சொல்லுங்கள், நீங்கள் தான் மக்களை கமெண்ட்டில் எனக்கு சொல்லணும், நான் சொன்னது தவறா இல்லை வந்து நீங்கள் வந்து தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னா உண்மையிலே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது நல்லது தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது கரெக்டு நான் பேசுனது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். அப்புறம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கமெண்ட்டில் நம்பர் கொடுத்தா கூட இப்போல்லாம் வந்து யூடியூப் சேனல்லேருந்தே அந்த நம்பரை வந்து அப்படியே தெரியாமல் அப்படியே என்ன பண்ணிடுறாங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அந்த மெசேஜ் வந்து டெலீட் பண்ணிடுறாங்க. அதை வந்து நீங்கள் நினைக்கிறீங்க யாரோ கமெண்ட் பார்த்தவங்க தான் அவங்களோட மெசேஜை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, சேனல்லேருந்தே வந்து நீங்கள் நம்பர் கொடுத்தீங்கன்னா அதை வந்து அப்படியே எரேஸ் பண்ணிடுறாங்க. அது வந்து அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அது வந்து தவறான செயல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நம்பரை கொடுத்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதும் தப்பு ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே நம்மளோட சேனலில் நோட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. என்னோடய லைவ் கூட அவங்களோட நேம் கூட சொல்ல விரும்பலை. நான் வந்து முன்னால் வந்தாங்க, ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி கூட வந்து பேசுவாங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவாங்க. வரும்போதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், யாராவது எனக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது எப்படி சொல்கிறது, எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களும் வந்து ரொம்ப கோடீஸ்வரர்லாம் கிடையாதுங்க. பணக்காரலாக இருந்து தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து போடுறாங்க அப்படின்னு கிடையாது. மேக்ஸிமம் யூடியூப் சேனல் ஆரம்பித்த எல்லாருமே நிறைய பேர் அதாவது 80% வரைக்குமே கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அவங்களுடைய வருமானத்துக்காகவும் செலவுகளுக்காகவும் கஷ்டத்துக்காகவும் வந்து யூடியூப் சேனலை ஆரம்பித்து போட்டுட்ருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களால ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்றது வந்து சாத்தியம் கிடையாது. நிறைய பேர் வசதியானவங்களும் கொஞ்சம் பேர் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் வசதி இல்லாதவங்களும் போட்டுட்டு தான் இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்டே வந்து எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அந்த ஒரு உறவு அது எப்படி சொல்கிறது, எப்போ வந்தாலுமே என்னோடய லைவுக்குள்ளே வந்தாலுமே நான் வந்து அவங்கள வந்து இப்போ அவ்வளோவா வர்றது கிடையாது. முன்னால் வந்தாங்க. வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு உதவி செய்யுங்க, அந்த அவங்க எனக்கு அந்த அண்ணா பார்த்துட்டு எனக்கு இந்த இவ்வளோ பணம் அனுப்புனாங்க, எனக்கு இன்னொரு அண்ணா பார்த்துட்டு எனக்கு 2000 ரூபா அனுப்பி விட்டாங்க, அது வந்து இந்த மாதம் செலவுக்கு எனக்கு கரெக்டாக இருந்தது, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அந்த மாதிரி எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி ரொம்ப டைம் வந்துகிட்டே இருந்தாங்க. நான் அவங்கள வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா அது எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க லைஃப்பில் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கே என்ன புரியுது பார்த்தீங்களா? என்ன அப்படின்னா அவங்களோட டார்கெட்டே எப்படியாவது பணம் வாங்கணும் அப்படின்றது தான். ஸோ அதை வந்து நான் கொஞ்ச நாள்லேயே ஒரு 4-5 மாதத்தில், ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா வந்தோன்னே நம்ம வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டு அவங்கள வந்து ஹைட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் அவங்கள வந்து அப்படியே மெதுவாக தான் ஹைட் பண்ணேன், பரவாயில்லன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து எதுக்காக எதிர்பார்த்து வந்தாங்கன்னா, இதுக்காக மட்டும்தான், பணத்துக்காக மட்டும்தான் எதிர்பார்த்து வந்துட்டு இருந்தாங்க. வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அவங்களா ஹெல்ப் பண்ணணும். ஸோ வர்ற டைம்லாம் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, நீங்கள் எனக்கு யாராவது உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவங்க சேனல் ஆரம்பிக்க சொன்னால் ஆரம்பிக்கவும் இல்லை. சேனல் ஆரம்பித்தா தானே தெரியும் அவங்களுடைய நிலமை என்ன ஏதுன்னு. சும்மா இல்லை, அவங்க ஒரு எப்படி சொல்கிறது, உடனே வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னால் மக்களும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா எத்தனையோ பேர் வந்து தவறான வழியிலையும் சம்பாதிக்க நினைக்கிறாங்க இல்லையா? இந்த யூடியூப் சேனலை வச்சு சில பேர் வந்து என்னென்னா நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு கூட சொல்லி இது பண்ணலாம் இல்லையா? அதனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போல்லாம் நேரடியாக சர்ச் பண்ணி பார்த்துட்டு கூட உதவி செய்கிறாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. இவங்க வந்து யாருன்னே தெரியாது, வந்து ஓயாமல் இதே கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நான் அவங்களே ஹைட் பண்ணிட்டேன், என்னடா இவங்களோட டார்கெட் வந்து இதே தான் சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து வர்றதும் கிடையாது, ஏன்னா நான் பண்ணிட்டேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். யாரும் தப்பாக நினைக்காதீங்க மக்களே. நான் யாருக்காகவும் யார் மனசு கஷ்டப்படுற மாதிரியும் பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இது வந்து ஒரு தவறான செயல். நீங்களே சொல்லுங்கள் மக்களே, இது தப்பா இல்லையா? ஓகே, நன்றி, வணக்கம்.